Hello friends, என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய நான் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. வழக்கமாக நம்ம நானை வந்து மைதா மாவில் செய்வோம். இன்றைக்கி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக நான் இன்றைக்கி கோதுமை மாவில் வச்சு நான் செஞ்சுருக்கேன். டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி ஹோட்டல் ஸ்டைல்லையே இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வாங்க வீடியோவுக்கு போய் அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் பட்டர் garlic நான் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்ட பிறகு அரை கப் அளவுக்கு புளிக்காத கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்ட பிறகு அரை கப் அளவுக்கு வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கோங்க. பாலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா திக்காக பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தியை விட கொஞ்சம் லூஸாக நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ மேல் மாவு காயாமல் இருக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா தடவி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தடவி விட்டுட்டு இதை அப்படியே துணியை போட்டு நல்லா மூடிட்டு மறுபடியும் ஒரு பிளேட்டை போட்டு மூடிட்டு இது குறைஞ்சது 2லேருந்து 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்போ தான் உங்களுக்கு நான் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், எனக்கு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருந்தேன். இப்போ மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், தொட்டாவே உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. மாவு நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ மறுபடியும் மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நான் செய்கிறதுக்கு 2 கப் அளவுக்கு மாவு எடுத்தோம். அந்த 2 கப் மாவுக்கு 8 நான் கிடைக்கும். இப்போ மாவில் இருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. சப்பாத்திக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டுற மாதிரி கொஞ்சம் பெரிய உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. கரெக்டாக 8 உருண்டைகள் உருட்டிக்கோங்க, சரியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. கையில் வச்சு நல்லா சாஃப்டாக உருட்டிட்டு நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாம். சப்பாத்திக்கு பொதுவாகவே நம்ம ரவுண்ட் ஷேப்பில் தேய்ப்போம். ஆனால் இதுக்கு நானுக்கு எப்பயுமே ரவுண்ட் ஷேப்பில் தேய்க்காமல் கொஞ்சம் நீட்டு வாக்கில் தேய்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரோலிங் பின் வச்சு நல்லா சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க.
சப்பாத்திக்கு மாவு தேய்க்கும் போது எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா இழுத்து கொடுத்து நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்க்கணும். ஆனால் நானுக்கு தேய்க்கும் போது ஒரு பக்கம் மட்டும் நல்லா இழுத்து கொடுத்து தேய்க்கணும். இந்த மாதிரி நல்லா இழுத்து கொடுத்து தேய்ச்சிக்கோங்க. சிலிண்டர் ஷேப்புக்கு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்ச பிறகு இன்றைக்கி நம்ம பட்டர் garlic நான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபைனாக சாப் பண்ண garlic வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி நல்லா தூவி விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, அப்படி இல்லைன்னா கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் நல்லா தூவி விட்டுட்டு மறுபடியும் ரோலிங் பின் வச்சு நல்லா லேசாக அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த நம்ம சேர்த்த கொத்தமல்லி, வெள்ளை பூண்டு, கருஞ்சீரகம்லாம் நானோட நல்லா ஒட்டிக்கும். இந்த மாதிரி லேசாக அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்ச்சிக்கோங்க. நம்ம நானை வந்து திருப்பி போட்டு அனலில் தான் சுட்டு எடுக்க போகிறோம். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி வெள்ளை பூண்டு, கருஞ்சீரகம்லாம் வந்து கீழே விழ ஆரம்பிச்சிடும். அதனால லேசாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்ச்சிட்டு ஒரு பக்கத்துக்கு நல்லா திருப்பி போட்டுட்டு மறு பக்கத்தில் இந்த மாதிரி நல்லா தண்ணியை வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இதை நல்லா தடவி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் தண்ணி நல்லா தடவி விட்டு நல்லா சூடான தோசைக்கல்லை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு கரெக்டாக 1லேருந்து 1.5 நிமிஷம் நல்லா வேகட்டும். தோசை தவால நானை சேர்த்த பிறகு கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை முட்டையாக நல்லா பபிள்ஸாகட்டும் ஃபார்ம் ஆகிருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி டிரெக்ட் ஃப்ளேமில் நானை வந்து திருப்பி போட்டு நல்லா சுட்டுக்கோங்க. இந்த மாதிரி தோசை தாவா வந்து கைப்பிடி உள்ள தோசை தாவா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட கைப்பிடி உள்ள தோசை தாவா இல்லைன்னா ப்ரெஷர் குக்கர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பேனை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிரெக்ட் ஃப்ளேமில் நல்லா சுட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக ஒரே மாதிரி நல்லா சுட்டுக்கோங்க. 2 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான நான் வந்து ஹோட்டல் ஸ்டைல்லேயே ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நான் வந்து ரொம்ப பிரமாதமாக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. க்யூப்ஸாக சேர்த்துக்கோங்க. என்கிட்ட க்யூப்ஸ் இல்லை, அதனால இந்த மாதிரி நல்லா மெல்ட் பண்ண பட்டராக சேர்த்துருக்கேன். பட்டரை சேர்த்த பிறகு பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் நல்லா தூவிட்டு தோசைக்கல்ல இருந்து நானை வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரி கத்தி அப்படி இல்லைன்னா தோசை கரண்டி வச்சு நானை வெளியில் எடுத்துக்கோங்க. இப்போ நானை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ரொம்ப பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. மேல் பாகமும் நல்லா வெந்திருக்கு, அதே நேரத்தில் அடிப்பாகமும் நல்லா வெந்திருக்கு. இதே மாதிரி மீதி உள்ள எல்லா நானையும் நம்ம சுட்டு ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா நானும் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. பொதுவாகவே நம்ம சப்பாத்தி தான் குழந்தைங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்போம். அதே சப்பாத்தியை மதியம் லஞ்சுக்கும் நமக்கு ஸ்கூலுக்கு கட்டி கொடுப்போம். ஆனால் அந்த மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி நானை மொதல் நாள் நைட்டே நல்லா மாவை நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி இந்த நானை தேய்ச்சிட்டு நல்லா சுட்டு எடுத்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
வழக்கமாக நம்ம செய்கிற சப்பாத்தியை விட இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் நான் சாப்பிடணுன்னா ஹோட்டலுக்கு போகணுன்ற அவசியம் இல்லை. வீட்லேயே ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக, அதுவும் ஆரோக்கியமாக கோதுமை மாவு வச்சு ரொம்ப அருமையாக வீட்லேயே ரொம்ப பிரமாதமாக ஹோட்டல் ஸ்டைலில் நான், அதுவும் பட்டர் garlic நான் ரொம்ப பிரமாதமாக ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த பட்டர் garlic நானை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி hotel style, restaurant style recipes வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நானை நான் பிக்கும் போதே உங்களுக்கு தெரியும், ஹோட்டல் ஸ்டைல் மாதிரியே ரொம்ப சாஃப்டாக உள்ளுக்கு இருக்குன்னு. அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.